ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் முதல் கிடைக்க போகிற டபுள் ஜாக்பாட் பற்றின ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் சில சலுகைகள் அல்லது ஊதிய உயர்வுகள் சார்ந்த அறிவிப்புகள் வெளியாகிறது வழக்கம். ஸோ அந்த வகையில் தற்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாயிருக்குன்னு சொல்லலாம். அதாவது மத்திய மாநில அரசினுடைய ஊழியர்கள் அதே போல ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதத்திலிருந்து ஒரு சில மகிழ்ச்சியான பரிசுகள் காத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே வந்துட்டு ஒவ்வொரு ஊதியக்குழுனுடைய ஒவ்வொரு ஊதியக்குழுனுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் அவர்களுக்கான அந்த ஊதிய உயர்வாகட்டும், அதே போல் ஹெச்ஆர்ஏ இந்த மாதிரி ஒரு சில அலவன்சஸில் உயர்வு இந்த மாதிரி இருக்கிறது வழக்கம் தான். ஸோ அதில் முக்கியமான ஒரு ஊதிய உயர்வாக பார்க்கக்கூடியதுன்னா அகவிலைப்படி சார்ந்த ஒரு அறிவிப்பு தான். ஏன்னா அகவிலைப்படியை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை விலைவாசி உயர்வுக்கு ஏற்றாற் போல உயர்த்தி வழங்குறது வந்து வழக்கம், சரிங்களா? அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இரண்டாவது அரையாண்டிற்கு, அதாவது ஜூலையிலிருந்து டிசம்பர் வரைக்குமான அந்த அக அந்த ஆறு மாதங்களுக்கான அகவிலைப்படி உயர்வு பற்றின லேட்டஸ்ட் அப்டேட் தான் வெளியாக இருக்குது. ஸோ பொதுவாகவே இந்த அகவிலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஏஐசிபி குறியீட்டு எண்கள், அதாவது ஒவ்வொரு ஆறு மாதத்திற்குமான ஏஐசிபி குறியீட்டு எண்களை பேஸ் பண்ணி அடுத்த அரையாண்டினுடைய அந்த டிஏ வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஜூலையிலிருந்து வழங்கப்பட வேண்டிய டிஏ வந்து ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஏஐசிபி குறியீட்டு எண்களை பேஸ் பண்ணி வந்துட்டு ஜூலைக்கான டிஏ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்குமான அந்த ஏஐசிபி குறியீட்டு எண்களானது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ த லேட்டஸ்ட்டாக கிடைச்ச தரவுகளின்படி பார்க்கும்போது அகவிலைப்படியானது அதாவது ஐம்பத்தி ஏழரை சதவீதம் வரைக்கும் தற்போது உயர்ந்திருக்கு. ஏன்னா த தற்பொழுது ம மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அதே போல் தமிழக அரசு ஊழியர்களும் ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு பெற்றுட்டு வராங்க. ஸோ ஏப்ரல் வரைக்குமான டேட்டாவில் கிட்டத்தட்ட ரெண்டரை சதவீதம் வந்துட்டு இந்த அகவிலைப்படிக்கான அந்த உயர்வுல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னும் மே மற்றும் ஜூன் இந்த இரண்டு மாதங்களுக்கான அகவை அந்த ஏஐசிபி டேட்டா வந்ததுக்கு அப்புறமா தான் ஜூலைக்கான அகவிலைப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜூலைக்கான அகவிலைப்படி நம்ம எல்லாருக்குமே தெரியும், எப்பொழுதுமே மேக்ஸிமம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களுக்கும் அரிய தொகையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது தற்போது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டரை சதவீதத்துக்கு மேலே அதிகரிச்சிருக்கு. இன்னும் ஏப்ரல் மற்றும் மே மாதம் சாரி மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான டேட்டா வரும்போது இது மூணுலேருந்து நான்கு சதவீதம் வரைக்கும் இந்த அகவலைப்படியில் உயர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னது போல ஒவ்வொரு மாதத்திற்கான விலைவாசி அந்த புள்ளி குறியீடானது அடுத்த மாதத்தினுடைய எண்டுக்குள்ள வந்துடும். உதாரணத்துக்கு இப்போ ஜூன் எண்டுக்குள்ள மே மாதத்திற்கான அந்த ஏசிபி குறியீட்டு எண்கள் வந்துடும். அதே போல ஜூன் மாதத்திற்கான ஏசிபி குறியீடுகளானது மேக்சிமம் ஜூலை எண்டுக்குள்ள வந்துடும். ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணி தற்போது இருக்கக்கூடிய டேட்டாவை அங்கே அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குறைந்தபட்சம் மூன்றரை சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதத்துக்குள்ள அது இருக்கலாம். ஸோ மத்திய அரசாங்கம் நினைச்சா மூணு அல்லது நான்கு சதவீத அகவிலைப்படி உயர்வை அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வழங்கலாம் அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இருந்தாலும் கடந்த ஜனவரியிலிருந்து வெறும் இரண்டு சதவீத அகவலைப்படி உயர்வு மட்டும் தான் மத்திய அரசாங்கம் கொடுத்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு மாதங்களில் இல்லாத அளவுக்கு மிக குறைந்த அகவலைப்படி உயர்வை கொடுத்திருந்தாங்க. அதனால கண்டிப்பாக இந்த முறையும் மத்திய அரசு ஊழியர் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சரி, அதே போல மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஏமாற்றாம குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு சதவீதம் வரைக்கும் அகவலைப்படி உயர்வு இருக்கும் அப்படின்னால எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. தினசரி வெளியாகக்கூடிய இது போன்ற முக்கியமான அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.